என் அன்பு பிள்ளையே, கட்டுக்குள்ளடங்காத மனம் கடவுளிடம் ஒன்றுபடாது. எனவே பிறவியும் தவிர்க்க முடியாததாகி விடுகின்றது. நாம் கடவுளை காண்பதை எந்த மாயை தடுக்கின்றதோ அந்த மாயையின் சக்தியை உணர்ந்து கொள். இந்த உலகில் நான் நீ மட்டுமின்றி எவை எவை உண்டோ அவை அனைத்தும் கடவுளின் அம்சமே. ஈயானது நல்லது கெட்டது என எல்லாவற்றிலும் போய் அமரும். ஆனால் தீயை கண்டால் பறந்துவிடும். அது போலவே மனிதன் தன்னிடம் உள்ள எல்லா ஆசைகளிலும் மூழ்குகின்றான். ஆனால் தெய்வீகத்தை காணும் போதோ வேறு பக்கம் திரும்பி விடுகின்றான். மாயை அவன் மனதை ஆள்கின்றது. மாயையை அழிக்க மனதை கடவுளிடம் மண்டியிட செய்யுங்கள். நான் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றேன் குழந்தையே. இதை நீ நினைவில் கொண்டாலே உன்னுள் அன்பு தானாக வந்துவிடும். அன்பு நம்மிடம் பெருகும் போது எல்லாம் நமக்கு தானாக கிடைத்துவிடும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. காரணம் தெரியாத ஆயிரக்கணக்கான கேள்விகளை சுமந்தபடி காயங்களுடன் போராடி வாழ்வதே இன்றைய வாழ்வின் சாதனை. முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என்று பாதையை மாற்று குழந்தையே. தாய்க்கு தாயாகி, தந்தைக்கு குருவாகி, வாய்க்கு உணவாகி, விழிக்கு ஒளியாகி, நோய்க்கு மருந்தாகி, பேதமில்லா அன்பாகி, உன் துயரங்கள் அனைத்தையும் நீக்கும் கடவுளாக நான் உனக்கு துணையிருப்பேன். இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை குழந்தையே. மன அழுத்தங்களை போக்க எப்போதும் தனிமையை தேடாதே. பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசு. இல்லையே மனதிற்கு பிடித்த எதையாவது செய். கண்டிப்பாக உன் மனம் அமைதி பெறும். கற்றது மறந்தாலும் வாழ்வில் பட்டது ஒருபோதும் மறக்காது. நாம் பாசமாக நினைத்தவர்கள்தான் நமக்கு சரியான பாடத்தை கற்றுத் தந்து விடுகின்றனர். வேண்டும் என்று நினைத்த பின் யோசிக்காதே. வேண்டாம் என்று நினைத்த பின் நேசிக்காதே. என் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவை அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உணர்வாக இருந்தாலும் சரி, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் எனதருளா. ஒவ்வொரு வலியும் உன்னை வலிமையாக்குவதற்கே என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள்.
சோர்ந்து போகாதே. உன் நம்பிக்கையாய் நான் இருக்கும் போது எதற்காக அஞ்சுகின்றாய் குழந்தையே? கலங்காதே, முயன்று கொண்டே இரு. நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால் நான் அனுமதிக்காமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது குழந்தையே. அதனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் செய்கின்றார்கள் என்று தவறாக நினைக்க வேண்டாம். எது செய்தாலும் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைவில் கொள். அழாதே குழந்தையே. விட்டுவிட்டு போன உறவையே நினைத்து ஏங்காதே. அந்த உறவு உனக்கான உறவே இல்லை. பொறுமையாக இரு. உன்னை நன்கு புரிந்து கொள்ளும், உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை சற்று பொறுத்திரு. உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய எல்லா கர்மங்களுக்கும் என்னிடம் கணக்கிருக்கின்றது. உன்னுடைய எல்லா கெட்ட கர்மாக்களையும் அரைத்து உன்னை அமைதி பாதையில் நான் கொண்டு செல்வேன். கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன். வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் பயணிக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். பணிவையும் அடக்கத்தையும் இரு மாபெரும் அணிகலன்களாக கொள்பவர்கள் அவற்றின் மூலம் அமைதியான வாழ்வையும் புகழ்மிக்க சாதனைகளையும் படைப்பர். என் தங்கமே, உன் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்தவர்களும் உன்னை புறம் பேசியவர்களும் உன்னை தூற்றி பேசியவர்களும் உன்னை பிடிக்காதவர்களும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நீ கூறும் பதில் காலம் பதில் உரைக்கும். நன்றாக இரு என்று. வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க ஒரே வழி உன் மனசாட்சியுடன் வாழ்வது மட்டுமே. கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. இதை என்னால் தாங்கவே இயலவில்லை என கூறிய பலவற்றை கடந்து தான் வந்திருக்கின்றார். வாழ்க்கை அனைத்தையும் கற்றுத்தந்து கடக்க வைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் நிலவைப் போலத்தான். ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நேர்மறை எண்ணம் இருந்தால் போதும், பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு தலையாட்டும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்றால் அதை யாரிடமும் சொல்லிவிட்டு செய்ய வேண்டாம். அது உனக்கு நடக்காது. நீ உன்னுடைய வாழ்வில் எதையும் சொல்லாமல் செய்தால்தான் உனக்கு நடக்கும். அதுதான் விதி. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது குழந்தையே.
நீ வலிமையாக இருக்க வேண்டும் என்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். யாருடனும் உன்னை ஒப்பிடாதே. அவன் பாதை வேறு, உன் பாதை வேறு. இருவர் பிறப்பின் நோக்கமும் வேறு. பணிவாக இருக்கலாம், ஆனால் யாருக்கும் பயந்துதான் இருக்கக்கூடாது. நல்லவனாக வாழலாம், யாரையும் நம்பித்தான் வாழக்கூடாது. துன்பம் செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உங்களை பற்றி நியாயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். வேண்டும் வேண்டாம் என்ற நிலையை அகற்றி பாரபட்சம் இல்லாமல் பலன் எதிர்நோக்காமல் அனைவரையும் இன்பமுடன் வாழ்த்தும் விழிப்புணர்வு செயல் நம்மிடமே உள்ளது. எந்த குறையும் உங்கள் செயலின் பதிவே என்று உணர்ந்து ஏற்றுக்கொண்டு சிந்தனையாலும் அறவழியாலும் சீர் செய்ய முயலுங்கள். உங்களின் குறையை உங்களால் தீர்க்க முடியாவிடில் வேறு யாராலும் தீர்க்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. மனமே அலைத்தான். அதை அடக்க நினைப்பது கரையோரத்தில் அமர்ந்து கொண்டு கடல் அலைக்கு அடிக்கும் ஆணி போன்றது தான். எதை கொண்டு தடுத்தாலும் அது அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருக்கும். மாறாக அதை அறிய முயற்சிப்பவர்களுக்கு அது தானாக அடங்கிக் கொள்கின்றது. ஆடம்பர செலவை அத்தியாவசிய செலவாக மாற்றாமல் முடிந்த அளவு சேமித்துக் கொள்ளுங்கள். யாரிடமும் கையேந்தும் நிலை வராமல் இருக்க உணவு பிரசாதமாகின்றது, பட்டினி விரதமாகின்றது, தண்ணீர் தீர்த்தமாகின்றது, இசை கீர்த்தனையாகின்றது, இதயம் கோவிலாகின்றது, செயல் சேவையாகின்றது, பயணம் யாத்திரையாகின்றது. மனிதன் புனிதனாகின்றான் கடவுளை சேரும் போது. பொய்யை சொல்லி ஆயிரம் உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனி மரமாகவே இருப்பது எவ்வளவோ மேல் குழந்தையே. மனசாட்சி மட்டுமாவது கடைசி வரை கூட இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் இல்லை, எதிர்பார்ப்பதெல்லாம் வாழ்க்கையில் கிடைப்பதும் இல்லை. நம்மை நேசிப்பவர்களுக்காக கொஞ்சம் நேரம் செலவிட வேண்டும். ஏனெனில் ஒரு நாள் நமக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் நம் அருகில் இல்லாமல் கூட போகலாம். அன்பு குழந்தையே, பெரிதாக யோசி, சிறிதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. படிப்படியாக முயற்சி செய். வழித்துணையாக உன் Sai நான் வருவேன். ஆத்ம நிவர்த்தி அது. உன்னை நீ அறிதலே. உன்னை நீ அறிய அறிய ஊழ்வினையும் அகலும். யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கின்றாயோ அவர்களாலேயே நீ முதலில் அவமானப்படுத்தப்படுகின்றாய். உங்கள் வலிமையை நீங்கள் சோதிக்க விரும்பினால் உங்களிடம் இருக்கும் மன்னிக்கும் திறனை அளவிட்டு பாருங்கள். பிறர் குற்றங்களை மறப்பதும் மன்னிப்பதும் மனிதனின் மகத்துவம். மலரை மட்டும் ரசிப்பதை விட்டுவிட்டு முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள். வலிகளும் பழகி போகும்.
எதிரியை ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் நீ ஏந்த வேண்டிய ஒற்றை ஆயுதம் புன்னகை மட்டுமே. எவ்வளவு தொல்லைகள் கொடுத்தாலும் எப்போதும் சந்தோஷமாய் இருக்கின்றானே என்கின்ற நினைவே அவனை கொன்றுவிடும் குழந்தையே. நீ துன்பக் கடலில் வாடும் போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். கலங்காதே, உன் தந்தை நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன் குழந்தையே. கடைசி நிமிடத்தில் கூட ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். Sai என்கின்ற அன்பு செல்வத்தை உன்னை நீ மறந்து உண்மையாய் துதித்து நன்மை வருமென்று நம்பி விடாமல் நாமத்தை சொல்லு. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். முழு மனதோடு சாயியை வேண்டினால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் அப்பா நான் கொடுக்கும் சீதனமாய் உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் நிறைவுடையதாய் நான் மாற்றுவேன். உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் வழிகளில் வழி துணையா நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீ விரும்பிய துணையுடன் கூடிய சீக்கிரத்தில் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமாக காத்திரு தங்கமே, நல்லதே நடக்கும். எவ்வளவு இருந்தாலும் எளிமையாக இரு. கர்வம் நமது தலையை அலங்கரிக்காது, மாறாக பாரத்தை கொடுத்து நம்மை பலவீனப்படுத்தும். எது ஒன்றும் இல்லாமல் போனாலும் அதை பற்றி கவலைப்படாதே. தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு எதையும் தந்து விடாது குழந்தையே. மாறாக வாழ்நாள் முழுவதும் தோல்வியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கும். எப்போதும் இந்த சாகியை நம்பு. என் பாதங்கள் மீது நம்பிக்கை வை. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமப்பேன் குழந்தையே. நான் உன்னுடையவன் என்ற விஷயத்தை மறந்து விடாதே. உங்களுடனேயே இருக்கின்றேன் என்பதையும் மறந்து விடாதீர்கள். உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? சொல் குழந்தையே. நான் ஒருபோதும் உன்னை விட்டு அகல மாட்டேன். உன் வருங்கால துணை மேல் நம்பிக்கையோடு இரு. அவர் நீயே கதி என்று உன்னிடம் இருப்பார். உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாப்பேன். எதற்காகவும் அஞ்சாதே, நான் இருக்கின்றேன். தாங்க முடியாத கஷ்டத்தை கூட என் துணையுடன் கடந்து செல்ல முடியும் உன்னால். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய்.
எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். என் தங்கமே, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. Sai நாமம் சொல். நான் உனக்கு துணை இருப்பேன். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் என் சாயப்பா இருக்கின்றார் என்று இருக்கின்றாயே, உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன். நீ அமைதி இல்லாமல் குழப்பத்தில் இருக்கும் நேரத்தில் என் அருகே அமர்ந்து என் கண்களை பார்த்து பேசு. உன் மனதில் அதற்கான பதிலை நானே கூறுவேன் குழந்தையே. முட்களால் குத்தி காயப்பட்ட உன் பாதம் இனிமேல் மலர் மேல் நடக்கப் போகின்றது. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். உனக்கு துணையாக ஏதாவது ஒரு உருவில் உன் அருகில் நான் இருக்கின்றேன் தங்கமே. கலங்காதே, நம்பிக்கையோடு இரு. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாய் என்பது தான் தேவை. விடாமல் முயற்சி செய். நீ முன்னேறுவது நிச்சயம் குழந்தையே. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சியை தரவே நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இனி கலங்காதே. என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு. சாயப்பா இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன் குழந்தையே. இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். சாய்ராம் சாய்ராம் என்றே சொல்லு. சாந்தம் நிலவிடும் சிந்தனையில் கொள்ளு. சிரம் பணிந்தே நீ வணங்கி நில்லு. வாழ்விப்பான் சாகி என நம்பியே செல்லு. துணையாக நான் இருப்பேன். சாகியே ஒரு மனிதரை அழைத்தாலின்றி அவர் அருகில் யாரும் செல்ல முடியாது. Shirdi க்கு வருவது, அங்கு தங்குவது, கிளம்புவது அனைத்துமே சாய்பாபாவின் விருப்பப்படியே நடக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலரது வாழ்க்கை. சோர்வுடனே நீ சாய்ந்த போது என் தோள் தந்து உன்னை அணைத்துக் கொள்ளும் அன்னையாய் நான் இருப்பேன் குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. விடியலுக்காக காத்திருந்த உனது வாழ்வில் இனி நான் சூரியனாக வந்து ஒளியை தருவேன். உன் நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவேன் தங்கமே.
நீ தற்போது இருக்கும் சூழ்நிலை நிரந்தரமானது அல்ல. நான் எந்த நேரமும் அதை மாற்றுவேன். நீ சாப்பிடாமல் இருப்பது நல்லதல்ல தங்கமே. தேவையான உணவை சரியான நேரத்திற்கு உட்கொள்ள வேண்டும். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் நான் வருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன் தங்கமே? இது வெறும் வார்த்தை அல்ல, உன் தந்தையின் சத்திய வாக்கு. உங்களது குருவிடத்தில் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொள்ளுங்கள். குருவே தனி ஒருவரான நடத்துனர், இயக்குனர் என நம்புங்கள். தனது குருவின் பெருமையை அறிபவன் அவரையே ஹரிஹர பிரம்மம் என்றே திரிமூர்த்தி அவதாரம் என்று கருதுபவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன். முடியாது என்று நினைப்பவன் வெற்றிகளை தவற விடுகின்றான். முயற்சியோடு போராடுபவன் அவர்கள் விட்டதை பிடித்துக் கொள்கின்றான். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை காக்க ஓடோடி வருவேன். கடவுள் எப்போதும் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு திறவுகோல்தான் கடவுள். நிழலுக்கான ஒரு வெளிச்சம், துக்கத்திற்கான ஒரு நிவாரணம் மற்றும் ஒவ்வொரு நாளைக்குமான ஒரு திட்டம். தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு நான் வருகின்றேன். முடியாத ஒன்றை நடத்தி காட்டும் Sai உன் வாழ்வில் உண்டு என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் தெரிவு பெறும். உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.